பீகார்ல தர்பாங்கா மாவட்டத்தைச் சேர்ந்த சிறுவன் ஒருத்தன் வந்து பிப்ரவரி 8ஆம் தேதி வந்து காணாம போறாரு. பெற்றோர் வந்து பல இடங்கள்ல தேடுறாங்க. எங்கேயும் வந்து அவனை வந்து கண்டுபிடிக்க முடியல. இறுதியா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இது வந்து இவரும் வந்து ஊடால ஊடால போய் போலீஸ்ட்ட போய் கேட்கிறாரு. அவங்களும் நாங்க தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்ற மாதிரி விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஸ்டேஜ்ல பிப்ரவரி 28ஆம் தேதி வந்து ரயில்ல அடிபட்டு ஒரு சிறுவன் விழுந்து கிடக்குறான். அவனுடைய முகம்லாம் சேதமாயிருக்கு. உயிருக்கு ஆபத்தான நிலையில அவனை வந்து போலீஸ்ல வந்து ஹாஸ்பிட்டல்ல வந்து கூட்டிட்டு போறாங்க. சோ அப்படி அவன் 2 நாள் சிகிச்சை பெற்ற சிறுவன் வந்து இறந்து போறான். சோ இந்த தொலைந்து போன சிறுவனுடைய பெற்றோரை கூப்பிடுறாங்க. இது உங்களுடைய பையனா அப்படி பாருங்க அப்படின்னு கேக்குறான். அவர் பார்த்துட்டு வந்து இது என்னுடைய பையன் இல்ல அப்படின்னு வந்து சொல்றாரு. இல்ல இவன் தான் உங்க பையன் அப்படின்னு சொல்லி கம்பல்சரியா வந்து சொன்னனால வேற வழியே இல்லாம வந்து தூக்கிட்டு போறாங்க. அதுக்கு முன்னாடி வந்து சில வாக்குவாதங்கள் வருது, மரபணு சோதனை பண்ணணும்ட்டு. ஆனா போலீஸ் சைட்ல வந்து என்னன்னா அது பெருசா வந்து அக்செப்ட் பண்ணலன்னு வந்து சொல்லப்படுது. சோ வேற வழியே இல்லாம வந்து அவரிடம் வந்து இந்த இறந்து போன சிறுவனுடைய பணத்தை வந்து கொடுக்குறாங்க. இவரும் வந்து எடுத்துட்டு போறாரு. சோ ஒரு நிவாரண நிதியா வந்து ஒரு 4 லட்சம் அவருக்கு கிடைக்குது. சோ அவர் வந்து என்னன்னா புதைச்சிடுறாரு. சோ இப்படிதான் வந்து போகுது, காலங்கள் போய்கிட்டே இருக்கு. அந்த சிறுவன் காணாம போன வந்து பிப்ரவரி 8ல இருந்து கரெக்டா 70வது நாள் வந்து வீட்டுக்கு வந்து சிறுவன் வர்றான். பெற்றோர்களுக்கு எல்லாமே மகிழ்ச்சி. இமிடியட்டா வந்து என்னன்னா கோர்ட்ல வந்து ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட்ல ஆஜர்படுத்துற பின்னாடி வந்து என்னன்னா அந்த சிறுவன் வந்து என்ன சொல்றான்னா, என்னைய வந்து ஒரு கும்பல் வந்து நேபாளத்துக்கு வந்து கடத்திட்டு போயிருச்சு. அங்க கடத்திட்டு போன பின்பு வந்து அங்க வந்து ஒரு ஸ்டேஜ்ல வந்து நான் தப்பிச்சு இங்க பீகாருக்கு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்றான். இது தொடர்பான விசாரணை வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க. சோ அந்த சிறுவனுடைய தந்தை என்ன சொல்றாருன்னா, வீட்டுக்கு என் பையன் வந்தது ரொம்ப மகிழ்ச்சி, நான் வந்து வாங்கின பணத்தை வந்து திரும்பி கொடுத்துறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.